இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் என்ன செய்யணும்னு கேட்டால் அவங்களுடைய வாழ்க்கையில் ஆவியை எடுத்து போட்டுரும். நீங்கள் டாப்பிக்கே மாறிடும். ஆரம்பத்தில் ஜபன் உள்ளே வந்திருக்கும். இல்லை சபையில் விசுவாசியாக ரட்சிக்கப்பட்டவங்க சாட்சி கீட்சி எல்லாம், புருஷன் இருக்கா, கல்யாணம் ஆனவளா, புருஷன் இருக்கானா, ஆ வா சொல்லிட்டு வா, அது கூட எதுனா நல்ல காரணம் இருந்தா வா. இந்த மாதிரி ஆசாமிகள் வேண்டாம். என்ன சபைக்கு நான் ஆணித்தரமாக சொல்கிறேன், வேணாம், வேறு மாதிரி போயிடும் அது பிரச்சனை. உங்கள் சிந்தையெல்லாம் மாம்ச சிந்தையாக மாறிடும். சும்மாவே புருஷனை சந்தேகப்படுற அளவுக்கு ஆகிடும். அது அங்கிள்னு தான் ஆரம்பிக்கும். அது வயசு எங்கே, இது வயசு எங்கன்னு. தாவீது ஏற்கனவே நம்மளுக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துருக்கிறார். பத்சேபாலுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதே தாவீது தான். உரியாவும் பத்சேபாலுக்கும் அவர் பெரிய தலைவர், இவர் தான் கல்யாணம் வச்சார். அவங்க அப்பா தாத்தா எல்லாம் இவர் அரசவையில் வேலை செஞ்சாங்க, விசுவாசிகளாக மெய்காப்பாளர்களாக இருந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் பார்த்தாரு, திடீர்னு பத்சேபாள் ரொம்ப பார்வைக்கு பிரியமாக பட்டுச்சு. அது காலைல குளிக்க வேண்டிய பொம்பளை ஏன் சாயங்காலம் குளிச்சதா, இல்லை சாயங்காலம் காலையிலும் சேர்த்து குளிக்கிற பொம்பளையான்னு தெரியல நமக்கு. என்னமோ குளிச்சா இவன் அழுகாயிட்டான். இதுதான் விஷயம். நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்களா, அது வயசு எங்கேயோ இருக்கும், இது வயசு எங்கேயோ இருக்கும். இதெல்லாம் நம்ம வேதத்தில் காணாததெல்லாம் ஒன்றும் இல்லை புதுசாக. 1 தீமோத்தேயு 5:14 சொல்லுது, இள வயதுள்ள விதவைகள் விவாகம் பண்ணவும் பிள்ளை பெறவும் வீட்டை நடத்துவோம், இதெல்லாம் செய்யுங்க, விரோதியான நிந்திக்கிறதுக்கு இடம் கொடாது இருக்கும்படி நான் வேண்டிக் கொள்கிறேன். நீ கல்யாணம் பண்ணிக்கோ, நீ குடும்பம் பண்ண, எல்லாம் செய், விரோதியான நிந்திக்காத அளவுக்கு பார்த்துக்கோ, சத்ருவனை நிந்திக்காத அளவுக்கு பார்த்துக்கொள். ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் சென்சிட்டிவான ஏரியா. இதெல்லாம் சொன்னால் பாதி பேர் சபையிலே வரமாட்டாங்க. நம்மளுக்கு வராங்க வரலன்றது முக்கியம் இல்லை, சத்தியம் போய் சேர்ந்தா போதும். இதில் எந்த ஒரு ஆதாயமும் நமக்கு தேவ தொழிலை தேவனுடைய ஊழியத்தை ஆதாய தொழிலாக செய்யக்கூடாது என்பதில் நான் கருத்தாக உங்களுக்கு போதிக்கிறேன். இதெல்லாம் வந்து இது உங்களுக்கு ஆவியில் அனல் இருக்காது, உங்களுக்கு டோட்டலாகவே மாம்ச பிரச்சனைங்க, போலீஸ்காரி ஆகிடுவீங்க. புருஷன் எங்கே போனான், எங்கே வந்தான், ஃபோனை நோண்டுறது, ஃபோனை பார்க்கறது, பயங்கரமான என்ன சொல்கிறது, இன்வெஸ்டிகேட்டிவ் மைண்ட் செட்டில் ஆகிடும். வாங்க சாப்பிடுங்க, இது கொடுங்க, குடிக்கிறீங்களா அப்படி இப்படின்னு கேட்டதுக்கு எங்கே போனேன், எங்கே வந்த, என்ன சாப்பிட்ட, அவன் பசிக்கலன்ட்டானா போதும், எங்கேயோ சாப்பிட்டு வந்துக்கிறான் அந்த ஆள். அப்படியே மாறி மரியாதைலாம் மாறிடும். கண்கள்லாம் ஒரு சந்தேகத்தோட பார்க்கும். ஏன் ஆரம்பிச்சுட்றது நீங்கள் தானே, அது அங்கிளுக்கு ஃபோன் பண்ணி பேசுது. இதெல்லாம் வேணாம் எம்மா, இதெல்லாம் வேணாம். நீங்கள் பண்ணுற ஊழியம் இல்லை, இது அட்டூழியம். பழகின்னு இருக்கப்போ ஜோடி போட்டுன்னு அக்கா தங்கச்சி மாதிரி இருப்பாங்க, அப்புறம் பெரிய பிரச்சனையாயிடும்.